ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா my we three ஆட்ஸை பற்றி ஒரு அப்டேட் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சேனல்லேருந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட்டிருக்காங்க. My we three ads பார்த்திங்கன்னா நம்ம எப்படி வந்து இன்ஃபர்மேஷன் வந்து எது மூலமாக வந்து சொல்கிறது அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. My we three ஆட்ஸ்லேருந்து ஒரு வெப்சைட் வந்து விட்ருக்காங்க. W W W dot my V three update dot com அப்படிங்கிற ஒரு வெப்சைட் விட்ருக்காங்க. அந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எந்த இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா வந்து விடலை. இனிமேல் எந்த இன்ஃபர்மேஷன்னாலும் அந்த வெப்சைட்டில் தான் பார்த்தீங்கன்னா வந்து விடுவாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் வந்து பயப்பட வேண்டாமா. நிறையா வந்து வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வந்து டெய்லி டெய்லியும் பார்த்திங்கன்னா வந்து பொய்யான தகவல் வந்து பகிர்றனால மக்கள் வந்து ரொம்பவும் பயத்தில் இருக்காங்க. அதுக்காண்டியே பார்த்திங்கன்னா அந்த சேனல்லேருந்து வந்து ஒரு வீடியோ விட்ருக்காங்க. அதனால் எந்த தகவலும் நீங்கள் நம்ப வேண்டாம். உங்களுக்கு வந்து சரியான அப்டேட் பார்த்திங்கன்னா அவங்களே வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ போல் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அடுத்ததை வந்து இது பண்ணிக்கோங்க. எந்த வீடியோவும் பார்த்து நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். எதுவுமே நீங்கள் வந்து இது பண்ணிக்காதீங்க. இனிமேல் my V three update dot com அப்படிங்கிற வெப்சைட் மூலமாக பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து போய் டெய்லி ஏதோ அப்டேட் வந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, நம்ம வந்து நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். அந்த லிங்க் பார்த்திங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அந்த வெப்சைட் வந்து ஒன் டைம் நீங்கள் வந்து போய் வந்து செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் எந்த வீடியோனாலும் அதில் தான் பார்த்திங்கன்னா வந்து அப்லோட் பண்ணுவாங்களாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்டேட் தான் பார்த்திங்கன்னா இந்த my we three ஆட்ஸ்லேருந்து வந்து இப்போ அனௌன்ஸ்மெண்ட்டாக விட்ருக்காங்க. அதை அவங்கள்ட்ட வந்து ஷேர் பண்ண நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எது அப்டேட் வந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம். Thank you friends.